In Tiruppavai Pasuram fifteen, Andal, in conversation mode, trying to wake up the sleeping girl along with other girls. Oh, young parrot, are you still sleeping? The sleeping girl responded, Girls, don't shout. Wait for some time. I will come. Andal says, Your words sound very good, but we do very well know the strength of the stories you always spin. The girl in turn responds, It's okay. I am not very smart. You girls are alone smart. Let me remain as a chatterbox. Andal says, Come soon, what other works you have? The girl wanted to know, have all the others come? Andal replies, Come, you yourself come, count and see. Please join us to sing the praise of our magician Krishna, who destroyed the violent elephant Kuvalayapida and is also capable of destroying all his other enemies. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லே உன் கட்டுரைகள் வல்லே உள் கட்டுரைகள் பண்டே உள்வாயரேதோ வல்லை உள் கட்டுரைகள் பண்டே உள் வாயறிதோ வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானே கொல்றாதே வல்லானே கொன்றானே மாற்றானே மாற்றழிக்க வல்லானே கொன்றானே மாற்றானே மாற்றழிக்க வல்லானே மாயனே பாடலோ ரூபவாய் வல்லானே மாயனே பாடலோ ரோபவாய் எல்லே இளங்கிளியே. திருப்பாவை பாடல் பதினைந்தில் தூங்கி எழுந்த தோழியுடன் உரையாடி நோன்பிற்கு அழைக்கின்றாள் ஆண்டாள் பிராட்டி. எல்லே இளங்கிளியே, இன்னுமா உறங்குகிறாய் என்று ஆண்டாள் கேட்க, பெண்ணோ சில் என்று கூச்சல் போட்டு அழைக்காதீர்கள், பெண்களே புறப்பட்டு வருகிறேன் என்று கூற, ஆண்டாள் உன்னுடைய கட்டுக்கதைகளின் வலிமை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும் என்று பதிலளிக்க, பெண் நான் இல்லை, நீங்கள்தான் கெட்டிக்காரிகள், பரவாயில்லை, நானே வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன் என்று பதிலளிக்க, ஆண்டாள் நீ உடனே புறப்பட்டு வா, வேறு என்ன வேலை இருக்கிறது என்று கேட்க, பெண்ணோ நம் தோழிகள் எல்லாரும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். ஆண்டாள் ஆம், வந்துவிட்டார்கள், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். குவலையா பீடம் எனும் வலுவான யானையை அழித்தவனும் எதிரிகளின் பெருமையை மாற்றி அழிக்கும் வலிமை கொண்டவனுமான வலிமையான மாயக்கண்ணனை பாட எழுந்து வா பெண்ணே என்று ஆண்டாள் கூறுவதே பேகடா ராகத்தில் அமைந்த திருப்பாவை பாடல் பதினைந்தின் சாராம்சம்.